எங்கடா இருக்க வீட்ல இருக்கடா டேய் இன்னைக்கு ஞாயித்திரமடா நான் என்ன பண்றது சரக்கு நீ இதா வந்து வரணும் சென்னையில இருந்து எப்பரா நீ வருவீங்க உனக்கு தேவை அங்க நான் வரணும் அவ்வளவுதானே என்னைக்காவது நீயே சரக்கு வாங்கி கொடுப்ப நான் குடிக்கலாம் நான் உட்கார்ந்துருந்தேன் மச்சி அதுவும் இன்னைக்கு போச்சு மச்சி இன்னைக்கு நான் வாங்கி தரேன் குடிக்கிற வண்டி எடு ஒரு என் கூட குடிச்சு மாப்பி துறக்கவே என்னடா முடிக்கிற சென்னையில இருந்து திருச்சி எப்படி வந்த பாக்கிரியா சென்னையில இருந்து என் மச்சான் காடி எடுத்தான்டா சென்னையில இருந்து திண்டிவனத்துக்கு நாலு நிமிஷம் திண்டிவனத்துல இருந்து விழுப்புரத்துக்கு மூணு நிமிஷம் விழுப்புரத்துல இருந்து திருச்சி டோல்கேட்டு ரெண்டு நிமிஷம் கூட்டி கழிச்சு பாரு கணக்கு தப்பா வரும் காலை விளக்குது கொஞ்ச நேரம் ரொக்காதுக்க